எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் தும்பை. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களும் இருப்பீங்க. இதுக்கு பேர் தான் தும்பை. அதிகமாக கிராமப்புறங்களில் எல்லா இடத்துலையுமே வயல்வெளி, சாதாரண கொல்லைங்க, வீட்டு வாசல், வேலி ஓரத்தில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதில் பூக்கிற பூ தான் தும்பை பூ. இப்படி தான் இருக்கும். இதை தேன் பூ அப்படின்னு சொல்லுவோம். சின்ன வயசில் தேன் பூன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய பட்டர்ஃப்ளைஸில் வந்து உட்காரும், கலர் கலராக. அது ஃபுல்லாக அவ்வளோ பட்டர்ஃப்ளை வந்து உட்காரும். இந்த பூவை எடுத்து வாயில் வச்சு லைட்டாக சப்பி இழுத்தோம் அப்படின்னா ஒரு ட்ராப் தேன் வரும். ஸ்வீட்டாக இருக்கும், தண்ணி சக்கரை தண்ணி மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. முக்கியமாக இதை வந்து மெடிக்கல் ரீதியாக எதுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஒற்றை தலைவலி. சில பேருக்கு ஒற்றை தலைவலி ஒரு சைடு மட்டும் வலிக்கும், சில பேருக்கு இந்த பக்கம் வலிக்கும். இந்த மாதிரி ஒற்றை தலைவலி உள்ளவங்களுக்கு இந்த பூவை அரைச்சி நம்ம பத்து போட்டால் சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. நிறைய பேர் ஈவன் எங்கள் வீட்டில் எல்லாமே ட்ரை பண்ணுவோம். தலைவலி அப்படின்னா எடுத்தோடனே நாங்கள் மாத்திரை போட மாட்டோம். எவ்வளோ தலைவலியாக இருந்தாலும் இந்த பூ நிறைய கிடைக்கும். ஸோ அந்த பூவை அரைச்சி பாட்டி வைத்தியம் தான் இது. எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே இதை செய்வாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் யாருக்கா தலைவலினாலே இந்த பூவை அரைச்சி நெத்தியில் பத்து போட்டுருவோம். அதே மாதிரி இது வந்து ஒரு கிருமி நாசினியாகவும் செயல்படுது வயிற்றுக்குள்ள. ஸோ பாலில் இந்த பூவை போட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா குடலில் உள்ள புண்ணு, நம்ம இரைப்பையில் உள்ள புண்ணு, வயிற்றுல உள்ள புண்ணு, அந்த மாதிரி ஒரு செரிமான கோளாறு, அதுக்காகவும் இந்த பூவை சாப்பிடுவாங்க. ஸோ இந்த பூ கிடச்சிது அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இனிமேல் தலைவலிச்சா மாத்திரை வாங்கி போடாதீங்க. இந்த பூவை எடுத்து நல்லா நச்சு அரைச்சிட்டு பசையாக மையாக அரைச்சிட்டு இந்த ரெண்டு சைடும் நல்லா தலையில போட்டு ஒரு நைட்டு படுத்து தூங்குங்க. தொடர்ந்து ஒரு 2-3 நாள் செஞ்சு வந்தாலே உங்களுக்கு நல்ல ரிலீஃப் தெரியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.